அம்மா தீ பாண்டியாயே தெரியாடிச்சு, இந்த வில்ல நானே வளைக்கணும், அந்த பாஞ்சாலியை நானே கல்யாணம் பண்ணணும், வேற யாருமே பண்ண முடியாது, என்ன தவிர யாரு. கல்யாணத்துக்கு இறையெல்லாம் கொண்டாந்து வச்சுட்டா எனக்கு கல்யாணம் ஆகும் போது என்ன பால் வைக்கிறான்? நான் போடு. வளைத்தார் வளைத்தாரே, ஜோரா கை தட்டு.
கைதட்டு, கைதட்டு. ஐயோ,
தம்பி, என்னப்பா ஆச்சு?
ஐயா ஐயா, இது கீழே தலைகுப்புற கீழே விழுந்துட்டீங்களே.
இல்ல
ம், யாரும் பார்க்கல. கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டில தொடச்சுக்கோ.
லெவலா லெவலான்னு சொல்லி உழுவுற அப்படி.
ம்,
என்னை பார்த்து சிரித்து விட்டார்,
அதுதானே.
என்னை பார்த்து சிரித்து விட்டால் சிரித்தவளை சீமையில வைக்க கூடாது. இத்தனை பேர் ஒரு சுயவர ராஜசபையில இப்பேற்பட்ட பேரரசன் எங்கோ சக்கரவர்த்தி வணங்காமுடி சேகரன் தவறி தரையில கவிழ்ந்து விழுந்ததுனால சுயவரம் மேடையில நின்று கைத்தட்டி சிரிக்கிறான்.
ஆ ஆ ஆ, அதுக்கு என்ன ஒரு ஆணவம்.
கொக்கை சிரிக்கி சிரித்தவளை சீமையில வைக்க கூடாது, நகைத்தவளை நாட்டுல வைக்க கூடாது.
ஆ ஆ,
எப்படியா நான் பார்க்கிறேன்
தம்பி, உன்னால் வளைக்க முடியவில்லை,
அண்ணா.
வாங்க வாங்க வாங்க.
நான் வில்லினை வளைக்கிறேன்.
இல்ல யார் வளைத்தாலும் இந்த சுயவரத்துல யார் வளைத்தாலும்
ஐயா,
அவரை தயவு செய்து உட்கார சொல்லுங்க.
ஏன்
நீ வாய் மூடிட்டு இருக்கிற சோறு போடுவாங்க.
யார் வளைத்தாலும் பொண்டாட்டி எனக்கு தான்.
சரி சரி,
அப்படியா? கவலைப்படாதே. இங்க இருக்க அனைத்து அரசர்களும் வில்லை வளைக்கிறோம். கரம் பிடிப்பது நீயாகத்தான் இருக்கும்.
சபாஸ்
வா
நான் வில்லினை வளைத்து வருகிறேன்.
கர்ண மகாராஜரே, வளையுங்கள்.
ஆ,
ஒரு பக்கமா இருந்த ஆட்டுப்பட்டியை.
அண்ணா.
வளைத்தார் வளைத்தாரே கர்ணராஜன் வளைத்தார் வளைத்தாரே.
பொழுது விட்டா கர்ணன் வில்வளைச்சிருவான் போல இருக்கு. கர்ணன் வில்வளைச்சிட்டா துரியோதனன் தான் திரௌபதி திருமணம் செய்வான். நான் நினைச்சபடி பாரத போர் நடத்தி முடிக்க முடியாது. அதனால ஒரு கருந்தும்பியா வடிவெடுத்து அவன் புஜத்து மேல அடிக்கிறேன்.
கர்ணராஜனே, தம்பி,
என்ன ஆயிடுச்சு?
என்னப்பா உன்னால முடியல, நான் போய் வில்ல வளைச்சா என்னாலையும் வளைக்க முடியலையே.
அப்பா, நீ எல்லாம் ஆடு ஒரு பட்டி இருந்தா வளைக்கத்தான் லாக்கி.
ஏய் சூர்யா அண்ணா, இதுல யார் சுயமரத்துல யார் வில் வளைச்சாலும்
வில்ல வளைக்க முடியல.
உன் பெண்ணு உனக்குதான்.
ஆமாரு.
ஆகட்டும். நான்
புலி
தம்பி,
நான் வளைக்கிறேன் வில்லை.
என் தம்பி வீரமணி துரியோதனன் இருக்கிற போது எனக்கு என்ன கவலை? தம்பி, அண்ணனுக்காக வில்ல வளைக்கிறேன், நான் திருமணம் செய்யறேன், அப்புறம் அவளை கவனிக்கிறேன்.
ஆகட்டும். கலங்காதே அண்ணா.
ஆகட்டும்டா.
வளைக்கிறேன் பாராய். அப்படி வளைக்கிறேன் பாராய். அழைத்தார் அழைத்தாரே.
ஏய், உன்னை யாரா வளைக்க சொன்னா?
ஐயா, ஏற்கனவே நீ வளர்ந்த மாதிரிதான் இருக்கிற, நீ எதுக்கப்பா வில்லு வளைக்க வந்த?
அப்படி போய் உக்காடுறா.
இல்ல பாக்குறேன் எப்படி வளைக்கிறேன்.
நீ பாக்குறதுனா அப்படி ஓரமா இங்க சுயமரத்தில் கலந்துட கூடாது.
உன்னை வர சொன்னாங்க.
சோறு போடும்போது கூப்பிடுவாங்க, அமைதியாரு. இங்க இருக்கக்கூடிய யாராலும் வில்லை வளைக்க முடியவில்லை. இந்த ஆண் சிங்கம் நான் வில்லை போல வளைத்து இந்த பாஞ்சாலியை இந்த பாஞ்சாலியை ஒரு கணம் பிடித்து கரம் பிடித்து மடியில் அமர வைக்கிறேன் பாரு இப்பொழுது.
ஆ ஆ ஆ ஆ புடுத்துவ.
அதுவும் தான் பண்ண நீ வாய் திறந்து.
பொறுமை
நிதானம்டா கண்ணு, நிதானம் நிதானம்.
பொறுமை பொறுமை.
ஏ முண்டகரா, நீ வேற எருமை எருமைங்கிற.
என்னாச்சு? நீ நீயும் வளைக்க முடியலையா?
இப்படி ஆகிவிட்டதே. ஆண் சிங்கமாக அந்த வில்லை ஒருவனே வளைத்து அந்த பாஞ்சாலியை சிரித்தவள் இப்பொழுது இழுத்து போறது நினைத்தோமே.
பூ வெட்டுறது
மனக்கோட்டை மனக்கோட்டையாகிவிட்டது.
கவலைப்படாத, யாருமே வளைக்க முடியாது.
ம்.
பாஞ்சாலமே கொடுத்துதான் ஆகணும்.
யாருமே வில்ல வளைக்க அந்த
விடு, இப்பொழுது எடுத்து போற சிறை.
இருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க. என்ன அப்படி அவசரம் போடுறீங்க? உட்காருங்க.
அதுக்கெல்லாம் நேரம் இல்லை.
உட்காரு உட்காரு.
டேய், வாய் பேசாத. ஏய்யா, எவ்வளவு நேரம் நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
துரியோதன உட்காருங்க, ஒரு ஒரு நிமிஷம் உட்காருங்க.
அர்ச்சனா,
அவருக்கு ஏகப்பட்ட பிரஷர் இருக்குது.
சபையிலே யாருக்கு யார் வேண்டுமானாலும் வில்லை வளைக்கலாம்.
தந்தையே, நான் ஒரு வார்த்தை கேட்கவா?
உன்னாலதான் இதுதான் நடக்குது.
இப்பேற்பட்ட இப்பேற்பட்ட ஒரு ராஜ சபையிலே எல்லா நாட்டு அரசர்களும் இல்லை வளைத்தார், யாராலையும் வளைக்க முடியல. ஒரு ஆட்சிங்கம் ஒரு ஆம்பளை சபையில யாருமே இல்லையா?
ஏய்
டேய் பிச்சைக்கார பயலே, போடா அங்க போடுறாங்க, காசு போடுறாங்க போற கோயிலுக்கு போடுறாங்க.
போய் உட்காரா. போடா.
ஐயா,
உன்னால முடியல உட்கார.
இந்த சபையில இந்த வெள்ள வளைக்கிறதுக்கு ஒரு ஆண்மகன் கூட இல்லையா அப்படின்னு சொல்றீங்க.
அதுதான் என்னோட கேள்வி. ஆமா,
ஐயா, நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா இந்த வெள்ள நான் வளைச்சு பாக்குறேன்.
ஆ, உன்னால முடிஞ்ச செய்யப்பா.
இப்ப சொல்லு,
நான் யாரையும் நம்புவது கிடையாது.
ஆ,
ஆண்டி முதல் அமைச்சன் வரை, தோட்டி முதல் தொண்டமான் வரை யாரா இருந்தாலும் வில்லை வளைக்கலாம். உங்களுக்கு அனுமதி உண்டு, வளைக்கலாம்.
வளைப்பதற்கு உனக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். இந்த கையில் இருக்கும் இந்த பண மூட்டையை என்கிட்ட கொடுத்துட்டு வளைய பார்க்கலாம்.
ஏய் பிச்சைக்காரா, என்னையும் நம்படா.
உன்னை நம்புகிறேன். உன்னை நம்ப முடியாது.
என்கிட்ட கூட
நீ திருப்பதி எடுத்துட்டு போயிருவ.
ஏய் திருப்பதி போக ரெண்டு நாள் இருக்கு. ஏய் கையே எல்லாம் இப்படி வளைஞ்சு போச்சு, நீ வில்ல வளைக்கிறவனா?
வளைச்சு முயற்சி தான்.
போடா.
ஐயா, எங்க மாமா பரந்தாமா, எங்க
யாரும் கை தட்டாதீங்க.
எங்க மாயவர வந்தாருமா, எங்க மாதவா,
போடு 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 போடு.
எங்க ஸ்ரீமந்தநாராயண கோவிந்தா.
தட்டாதீங்க, யாரும் தட்டாதீங்க.
ஐயா, இதோ கீழே இருக்கும் மஞ்சள் நீர் வழியாக பார்த்து மேலே சுழல்கின்ற சுழற்சக்கரத்தின் வழியாக மச்சக்குறி அறுத்து கீழே விடாமல் களத்தில் ஏற்றி விட்டேன்.
போட வந்திருக்கீங்க, எந்திரி.
இருந்தாங்க.
ஒரு பிச்சைக்காரன் யாருமே வளைக்க முடியாத வில்ல வளைத்து மச்சத்தை எடுத்திருக்கிறான்.
இருக்கிறது பெருத்த அவமானம் ஏற்பட்டு விட்டதே.
சிசிப்பாளா, கவலைப்படாத.
துரியமன்னா,
இருபத்தி வெள்ளியவங்க அது போல் நம்ம பெண்ணை கொடுப்பதுதானே கடமை.
வில்லை வளைத்தவர்களுக்கு பெண் சொந்தம்.
ஐயா
ஆமா,
அப்படி என்றால் இதோ கைப்பிடித்து கொடுக்கிறோம்.
ஐயா, ஒரு பிச்சைக்காரனுக்கு தன்னுடைய மகளை கொடுக்கிறாரு, வருத்தப்படாதீங்க. அவன் ஊர்ல ஒரு அவன் ஒரு ஊர்ல பிச்சை எடுத்தான், நான் ஒரு ஊர்ல பிச்சை எடுத்து உன் மகளை நான் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என்னது?
ரெண்டு பேரும்
ஏய் பிச்சைக்காரா, இந்த இந்த தீம்பாட்டி அம்மன் கோயில்ல ரெண்டு பேரும் உண்மையே பேசுறீங்க.
ஆனா ஆனா வேலைக்கு நல்லா இருக்கும்.
நீ ஒண்ணுதான்.
ஆனா ஒண்ணு, ரெண்டு பேரும் ஒரு ஊருக்கு போயிடாதீங்க, தயவு செஞ்சு.
என்ன அந்த ஊரு எப்படி இருக்கும்?
கெட்டு போயிடா. ஆளுக்கு ஒரு ஊருக்கா போங்கப்பா.
அம்மா
அண்ணே,
மாட்டி விடுங்க கையில புடிச்சு.
அவன் மோரை பிடிப்பாருப்பா.
அப்படி சொல்லாத.
எங்க கையில் எதை பிடிக்க பிடிக்கிறது?
இதுல மாட்டி விடு, புடிச்சுக்கப்பா.
அந்த மாட்டிட்டுமா எதனமா மாட்டிக்கிறது?
ஆ புடிச்சுக்கிட்டேன்.
ஏய் பிச்சைக்காரா, வில்ல வளைச்சி கை பிடிச்சிட்ட. நீ அஸ்தாபுரத்து வழியா தான் வந்தாகணும். வாடா, உன்னை கடவு கடவா ஊனி என்ன கை கால படக்கு படக்குன்னு ஒடிச்சு அவளை நான் தூக்கிட்டு போடுறான் இல்லையான்னு பாடுறா.
அந்த வேலை ஒண்ணுதான் நடக்காது. போய் உக்காரையா.
நீ வாடா பேசிக்கிறேன்.
ஐயா நாங்க போயிட்டு வரட்டுமா?
ஐயா ராம, உன் தாயார் இருக்கக்கூடிய இருப்பிடம் போய் அவரோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும்னு புறப்படுறீங்க.
இந்த கை தப்ப நான் சொன்னேன்.
ஆனா உங்களை பார்த்தா ஊருக்கு புதுசு போல தெரியுது. போகக்கூடிய வழியில நாலாபுரமும் பார்த்து போவது உங்களுக்கு நல்லது.
போயிட்டு வரேன், போயிட்டு வரேம்மா, போயிட்டு
போய் தொலைங்க.
ஏங்க நீ போங்க, நான் பார்த்து. எங்க அந்த பிச்சை எடுக்கிற பணம் எங்க?
அந்த புத்தி உனக்கு போகுதா பாத்தியா?
பிச்சை எடுக்கிறதா பெருமாள், அதை முழுங்குதா அனுமாரு.
எங்க பொண்டாட்டி நானா உனக்கு இதான் கொடுக்குறவா போலாம், நான் பண்ண போலாம்.
துரியோதன மன்னா, ஏய் பிச்சைக்கார பயலே, உனக்கு ஒரு நாடாளக்கூடிய அரசரும் மாதிரி கேக்குதா?
கேக்குதா?
உயிர் மீது ஆசை இருந்தா அந்த பெண்ணை விட்டு ஓடிவிடு.
புற்றோல்வி பிடிச்சவனே, நான் ஓடி போயிருந்தா உசுறு மிஞ்சம்.
எனக்கு ஏத்த மனைவி. ஒரு பிச்சைக்காரனுக்கு எப்பேற்பட்ட மனைவியை வந்து வாய்ப்பா?
பிச்சைக்காரி.
பாருங்க ஐயா, இவன் முகர இருக்கிறதுக்கு இல்ல அந்த தென்னு இருக்கிறதுக்கு இவனுக்கேத்த மனைவியா?
எப்படி எப்படி ஆயா ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குதா?
ஏய், உண்மைகள் சில நேரம் கசகத்தான் செய்யும். எனக்கு பிடிக்கல. அந்த பெண்ணை விட்டு போக முடியுமா முடியாதா?
அதுதான் நடக்காது.
அந்த ஆயா வேணும்னு கேளுங்க.
எதுக்கு காசு கொடுக்குற?
நீயும் பிச்சை எடுத்து கோச்சுக்கணும்.
நல்லா இருக்கு ஐயா.
ஏய், ஆனால் கோபமாகிறான். ஏய், துரியோதன மன்னா, கோபமாகிறான்.
அடடே அப்பா! அண்ணா!
ஏய்
ஐயோ!
ஓடியா, ஓடியா,
தாக்கடி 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 போடு.
ஐயோ! தாத்தா!
நிறுத்து நிறுத்து. பேர பிள்ளை அரக்கு மாடியில பாண்டவர் மடிஞ்சிட்டாங்க தான் நினைச்சான்.
தாத்தா! ஆமா.
ஆனா அந்த ஆச்சா மரத்தை பிடிச்சு துரத்துறான் பாரு, அவன் வீமன்.
ஆ
வில்ல வளைச்சான் பாரு, அவன் அர்ஜுனன். அதனால இங்க இருந்தோம்னா உயிர் தப்பாது.
இருக்கணும்.
வாங்க போய் சேர்ந்துக்கலாம் மூவரும்.
ஓ, அவங்களா தான் இருந்தாலும் இருக்கலாம்.
போலாம்.
ஒரே ஒரு பேரா.
அம்மாட்ட கேட்டியா?
அம்மா,
அம்மா, மகனே அர்ஜுனா,
இதோ ஒரு வெற்றி கனி கொண்டு வந்திருக்கிறம்மா.
மகனே அர்ஜுனா, கொண்டு வந்திருக்கும் கனியினை ஐவர் பஞ்ச பாண்டவர்களும் சரிபங்கியாக பிரித்துக் கொள்ளுங்களப்பா.
ஐயோ அம்மா, நான் கனின்னு சொன்னது ஒரு கன்னி பெண்ணம்மா.
கன்னி பெண்ணா?
ஆமா.
இதோ நான் சந்திரகுலத்தில் வாக்கப்பட்டவள், சத்திரிய அதாவது சத்தியம் தவறாதவள். என் வாயிலே வந்த வாக்கானது பொய்யாக கூடாது. அதனால ஐவர் பஞ்ச பாண்டவர்களையும் ஒருங்கே திருமணம் செய்து கொள்ளுங்கள்.
கேளும் சபையார்களே, ஆனா வெற்றி பெண்ணாக அர்ஜுனன் கொண்டு போய் தன்னுடைய தாய்கிட்ட சொல்ல, சரி தாய் சொல்லிட்டை ஐவரும் பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்ல, அந்த உத்தமா பத்தினி ஐவருக்கும் ஒவ்வொரு முகூர்த்தத்துல கல்யாணம் நடக்கிறது.
ஆமா.
திரௌபதி கல்யாணம், அர்ஜுனன் வில்வளைப்பு என்ற நாடகம் இத்துடன் முட்டிற்று.
வில்வளைப்பு.
இந்த நாடகத்துக்காக அரும்பாடுபட்ட இந்த கோயிலை சேர்ந்த பெண் குழந்தைகள் அனைவர்களும் ஆண்டவனுடைய அருள்பெற்று நோய் நொடி இல்லாம செய்யும் தொழிலும் சிறப்பு வாங்கி என்னும் சிரஞ்சீவியாய் நோய் நொடி இல்லாம சுகசீவியா இருக்கணும்.
ஆமா, எல்லா பெண்களும் சேர்ந்து எங்க அது மட்டும் இல்ல, நம்மளுடைய நாடகத்துக்கு தூண்டாமணியில் தூண்டுகோல் தேவையா?
ஆமா,
நம்ம அருமையண்ணா சேர்மன் ஐயா அவர்களும் நம்ம கொட்டாவளம் சேர்ந்த வேலண்ணா ஐயா அவர்களும் இன்னும் அவர் தலைமையில எல்லா பெண்களும் சேர்ந்து நாடகம் அரங்கேற்றம் செய்தார்.
வேலையா அவர்களும்
அவங்க எல்லாம் எப்படி வாழ வேண்டும்? ஐயாவுக்கு மாடம் கட்டி வளர்க்கணையே அவர் மக்கள் எல்லாம் தமிழ் படிக்க ஏமா எல்லாம் மொய்க்கிற மொய்க்கு போங்க, அரசு போட்டு.
பகவான் வேலை எல்லாம் பல்லாண்டு பல்லாண்டு நீடோடி காலம் வாழ்வது. ஏமா எல்லாம் மொய் வைக்கிற மொய் வைக்கிற கருவாடு குழம்பும் களியும் கிண்டிட்டு சாப்பிட்டு போவீங்க. என்ன ஏப்பா யூடியூப் சேனல் சொல்லு, யூடியூப் சேனல் சொல்லு.
ஏன்னா செல்வம் யூடியூப் சேனல்
ஆ
நம்ம தெருக்கூத்து கலையை உலகெங்கும் பரப்புவதற்காக செல்வம் யூடியூப் சேனல் அவர்களுக்கு எங்களுடைய சரஸ்வதி நாடக சபா சார்பாக நன்றி, நன்றி கடந்த வணக்கம்.
ஆமா ஆ ஆ வணக்கம் வணக்கம்.
எல்லா செல்வம் யூடியூப் சேனல் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.
ஆமா.
இந்தாங்க.